டேய், என்ன சொன்ன? செஞ்சிருவியா? நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன. அப்புறம் வெளியே கிளியே வந்துடாத, என்ன உள்ளே இரு. நம்ம லவ் பண்றோம் அது இதுன்னு ஊருக்குள்ள ஏதாவது சொல்லி இருந்தேன்னா அச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் வச்சிருவேன்.
ஓ, சொல்லக்கூடாதா? நம்ம ரகசியமா லவ் பண்றோமா?
ஏய்
போமா.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம். கார் வாங்க வந்திருக்கோம், நல்லா வெரைட்டியா எடுத்து போடு.
ஐயோ நாவா
பொறையேறிடுச்சு சார்.
அடுத்த வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டா பொற மட்டும் இல்ல, பன்னு வரிக்கி பட்டர் பிஸ்கட் எல்லாம் ஏறும்.
பொறுக்கி.
Excuse me.
Key sir.
உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற, லிப்ட் கொடுத்ததுக்கு கிஃப்டா? டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை, அங்க என்ன பார்வை, அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
என்னாச்சு? என்னடியாச்சு?
குண்டூசி குத்தி ரத்தம் வெளில வந்துச்சு.
சரி விடு, அதான் நான் வந்துட்டல, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
குண்டூசி குத்துனா எங்க ரத்தம் வெளில வருது?
அதுவா, வீட்ல காலிங் பெல் அடிச்சா வெளியே ஆள் வராங்க,
யார் அடிச்சாங்கன்னு பார்க்க வராங்க.
அதே மாதிரிதான் ரத்தமும் தன்னை யார் குத்துனாங்கன்னு வெளியே பார்க்க வருது.
இப்ப என்னடி, சின்ன பையனா இருந்தாலும் என்னடி தப்பு? சின்ன பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்னோட சின்ன பையனை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அதான் ஏன் முடியாது?
முடியாது.
அதான் ஏன் முடியாது?
முடியாது. ஒரு லெக்சரர் ஒரு ஸ்டூடெண்ட் கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
ஏய், உன் பேர் என்ன? நெக்ஸ்ட் டைம் ஏன்னு கூப்பிட வேணாம்ல, அதுக்கு தான்.
ஹேமா, ஹேமா டிசௌசா.
ஹேமா கசமுசாவா?
டிசௌசா. உன் பேர் என்ன?
தமிழ்.
அப்பா பேர் என்ன? இங்கிலீஷா?
உன் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லயே எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க?
ம், அப்படியா?
ஆமா. இது யார் இந்த பொண்ணு? உன் சின்ன வயசு போட்டோ எல்லாம் போட்டிருக்கா. அவ்ளோ பொண்ணுங்க கமெண்ட்ஸ் வேற. சோ ஸ்வீட், சோ கியூட். யார் இவங்க எல்லாம் எனக்கு தெரியாம?
அது என் பாட்டி. ஃபேஸ்புக்ல என் சின்ன வயசு போட்டோலாம் அப்லோட்.
நான் வர மாட்டேன்.
நான் வர்றேன், நம்ம மீட் பண்றோம். Bye.
Hello hello.
I love you. I love you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.